Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் ஃபோர்டீன் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வார்த்தையில் விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ரோமன் ஒரு வார்த்தையில் விடையளி. இது கீழே வந்து மொத்தம் சிக்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை நான் மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனித இதயத்தை மூடியிருக்கும் இரட்டை அடுக்காலான பாதுகாப்பு உறையின் பெயரை கூறுக. ஆன்சர் வந்து பெரிகார்டியம். சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் ஆன்சர் எழுதிக்கோங்க. மனித இதயத்தை மூடியிருக்கும் இரட்டை அடுக்காலான பாதுகாப்பு உறையின் பெயர் பெரிகார்டியம் ஆகும். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மனித இரத்தத்தில் உள்ள ஆர்பிசியின் வடிவம் என்ன? இருபுறமும் குழிந்த தட்டு வடிவம். சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. மனித இரத்தத்தில் உள்ள ஆர்பிசியின் வடிவம் இருபுறமும் குழிந்த தட்டு வடிவம் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ரத்தம் சிவப்பா சிவப்பு நிறமாக இருப்பதேன்? ரத்தம் சிவப்பு நிறமாக இருப்பதேன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் அண்ட் லெவனில் எழுதியிருக்கேன். அதாவது இந்த பேஜ்லேயே மேலே எழுதியிருக்கேன். இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஹீமோகுளோபின் என்ற நிறமி இருப்பதால் ரத்தம் சிவப்பு நிறமாக இருக்கிறது. இதான் வந்து தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், எவ்வகையான செல்கள் நிணநீரில் காணப்படுகின்றன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து இரத்த வெள்ளை அணுக்கள். இரத்த வெள்ளை அணுக்கள் வகை செல்கள் நிணநீரில் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், வென்ட்ரிக்கிளிலிருந்து வெளிச்செல்லும் முக்கிய தமனிகளின் தமனிகளில் காணப்படும் வால்வு எது? அரைச்சந்திர வால்வுகள். அரைச்சந்திர வால்வுகள். வென்ட்ரிக்கிளிலிருந்து வெளிச்செல்லும் முக்கிய தமனிகளில் காணப்படும் வால்வு அரைச்சந்திர வால்வுகள் ஆகும். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், இதய தசைகளுக்கு இரத்தத்தை அளிக்கும் இரத்த குழாய் எது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து கரோனரி தமனி. இதய தசைகளுக்கு இரத்தத்தை அளிக்கும் இரத்த குழாய் கரோனரி தமனி ஆகும் அப்படின்னு சொல்லி சென்டென்ஸ் ஃபார்மேட்டில் ஆன்சர் எழுதிக்கோங்க. இதோட யூனிட் ஃபோர்டீனில் உள்ள ஒரு வார்த்தையில் விடையளி, அது கீழே உள்ள சிக்ஸ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் ஃபோர்டீனில் உள்ள சிறுவினா, அது கீழே கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.